கார்த்திகை தீபத்துக்கு லாஸ்ட் இயர் வச்ச விளக்கெல்லாம் ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்குது, அதெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போது இந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். கார்த்திகை தீபத்துக்கு வருஷம் வருஷம் எல்லா விளக்கும் புதுசு வாங்கணும்னு இல்லைங்க. சாங்கியத்துக்காக ஒரு பத்து விளக்கோ ஒரு பதினஞ்சு விளக்கோ நீங்கள் வந்து கொஞ்சமாக வாங்கிட்டு மீதி இருக்கிறது எல்லாமே நீங்கள் பழைய விளக்கே யூஸ் பண்ணலாங்க. அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸ் சொல்கிறேன். அடுப்பில் சுடுதண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து பேக்கிங் சோடாங்க, கல்லுப்பு, துணி துவைக்கிற பவுட்ருங்க, அப்புறம் விம் லிக்விடு, எலுமிச்சங்காய் சாறு, அந்த சாறு வந்து புழிஞ்சிட்டு தோலையும் உள்ளேயே போட்டுடலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணிக்குள்ளே நம்ம விளக்கெல்லாம் போட்டு நல்லா ஆற வரைக்கும் விட்டுறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னா அந்த எண்ணெய் பசக்கை ஃபுல்லாக தண்ணியில் மிதந்து வந்திருக்கும். இதை வந்து கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு இல்லை, ஈஸியாக தேய்ச்சி கழுவிடலாம். இதுக்கு வந்து யூஸ் பண்ணாத ஒரு ப்ரஷ் வந்து எடுத்துகிட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அந்த டிசைன் விளக்கில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே விட்டு வந்துருங்க. திரி ஏற்றுற இந்த முனையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு வந்து லேசாக இருக்கிறதெல்லாம் விட்டும், ரொம்ப ஹெவியாக இருக்கிறது மட்டும் கொஞ்சம் விடாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா விளக்கு புதுசு மாதிரியே ஆயிருங்க. பரணிக்கு தீபம் ஏற்றுனதை அந்த தீபத்தை வச்சு அடுத்த நாள் வந்து கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக ஏற்றலாம். ஒரே தீபத்தை வச்சு மூணு நாளும் நம்ம தொடர்ந்து ஏற்றலாங்க. புதுசாக வாங்கின விளக்காக இருந்ததுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள்.